ஏன்னா உங்க அப்பா வீட்டு சொத்தா? சர்ச்சுனா உங்க அப்பா வீட்டு சொத்தா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நேற்று தருமபுரியில் ஒரு கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து ஒரு மேரிமாதா ஆலயத்துக்கு போயிட்டு அங்கே வழிபட சென்றிருக்காரு. அங்கே வந்த சில சமூக விரோதிகள், அதாவது அமர் பிரசாத் ரெட்டி தற்போது ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் திமுக அனுப்பிய ஆட்கள் தான் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி திமுகவை கிழித்து தொங்க விட்டுருப்பாரு. இந்த சர்ச்சு என்ன திமுகவுடைய அப்பா வீட்டு சொத்தா, உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்ட்டு கிழி கிழின்னு கிழித்து தொங்க விட்டுருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு ஷேர் பண்ணிடுங்க. annamalai அவர்கள் அந்த கேள்வி கேட்ட நீங்கள் வந்து இங்கே வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லி annamalai அவர்களை தடுத்த அந்த நபர்களை annamalai அவர்கள் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கெத்தா அவங்கள விரட்டி அடித்து அதே மாதா சிலைக்கு annamalai அவர்கள் கெத்தா மாலையை போட்டு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இது திமுகவுக்கு ஒரு அடி. annamalaiயை எதிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நினப்பு கூட வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி annamalai அவர்கள் நேற்று தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்களே பாருங்கள்.
ஏன்னா உங்க அப்பா வீட்டு சொத்தா? சர்ச்சுனா உங்க அப்பா வீட்டு சொத்தா? திமுக எழுதி கொடுத்துருக்காங்களா? மஸ்ஜித் உங்க அப்பா வீட்டு சொத்தா? எங்க கட்சியிலையும் மைனாரிட்டி பிரிவு இருக்கு, எங்க கட்சியிலையும் கிறிஸ்துவர்கள் இருக்கிறாங்க. இன்று தலைவர் annamalai அவர்கள் பாப்பிரெட்டிப்பட்டி அசம்பிளியில இருக்கக்கூடிய ஒரு சர்ச், அந்த ஊர் மக்கள் அழைத்து அங்க வந்து சர்ச்சுக்கு வந்து போறாங்க. அங்க சுமார் ஒரு 200-300 பேர் இருக்கிறாங்க. அந்த சர்ச்சுக்கு சம்பந்தப்பட்ட பாதிரியார்கள் இருக்கிறாங்க, அந்த ஊர் மக்கள் இருக்கிறாங்க, எங்க கட்சி ஆட்கள் இருக்கிறாங்க. எல்லாருமே ஒரு மதத்தை வந்து மதிக்கக்கூடிய வகையில எல்லாரும் அமைதியாக அங்க வந்து மேரி மாதாக்கு மாலை போடுறதுக்கு எல்லாம் ரெடியா இருக்கு. அந்த இடத்துல திமுகவை சேர்ந்த ஒரு கொத்தடிமைகள் வந்து என்ன சொல்றாங்க, ஏதோ மணிப்பூருக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எடுத்துன்னு வந்து பேசி இந்த இடத்துல வந்து நீங்க வரக்கூடாது, அது வரக்கூடாது, இது வரக்கூடாது. நான் திமுகவுக்கு ஒரு சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். இதுல ஓல்டு டாக்டிக்ஸ் ராஜா, இதெல்லாம் செல்லாதுமா. அது இன்னைக்கு செக்யூலராக அனைவரையும் சமமாக நடத்தக்கூடிய ஒரு கட்சி இருக்கு அப்படின்னா அது பாரதிய ஜனதா கட்சி. அதுலயும் தலைவர் annamalai அவர்கள் இப்போ கிடையாது, அவர் சின்ன வயசுல இருந்து எல்லா சமுதாயத்தையும் எல்லா மதத்தையும் வந்து சரிசமானமா ட்ரீட் பண்ண ஒரு மனிதர். இனி இந்த ஜோக்கர் வேலையெல்லாம் இங்க காட்டாதீங்க, அதுக்கு இடம் வேற. இனி எல்லாரும் பாருங்க, மைனாரிட்டிஸ்ல இருந்து எல்லாருமே இன்னைக்கு bjp கூட நிக்கிறாங்க. ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு டுபாக்கூர் வேலையெல்லாம் நிப்பாட்டிட்டு வேற ஏதாவது கொஞ்சம் நமக்கு ஆண்டவன் இந்த மூளையை கொடுத்துருக்கான்ல, அதை பயன்படுத்தி, அது எதுக்கு கொடுத்துருக்கான் ஆண்டவன், அதை பயன்படுத்துங்க. திமுக காரங்க அதை கொஞ்சம் பயன்படுத்தி வேற விதமா வாங்க. இந்த சர்ச்சுக்குள்ள போகக்கூடாது, மசூதிக்குள்ள போகக்கூடாதுன்னா டெய்லி இனிமேல் அதை பண்ணுவோம்.
ஏன்னா உங்க அப்பா வீட்டு சொத்தா? சர்ச்சு உங்க அப்பா வீட்டு சொத்தா? திமுக எழுதி கொடுத்துருக்காங்களா? மஸ்ஜித் உங்க அப்பா வீட்டு சொத்தா? எங்க கட்சியிலயும் மைனாரிட்டி பிரிவு இருக்கு, எங்க கட்சியிலயும் கிறிஸ்துவர்கள் இருக்கிறாங்க, எங்க கட்சியிலயும் வந்து முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. நாங்களும் கிறிஸ்துமஸ் செலிப்ரேட் பண்றோம், நாங்களும் பக்ரீத் செலிப்ரேட் பண்றோம், நாங்களும் எல்லாம் செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு பார்த்தா திமுகவை தான் எல்லாம் கேள்வி கேட்கணும். இந்துக்களை வந்து இந்து பண்டிகைகள் எதுவுமே நீங்க செலிப்ரேட் பண்றது கிடையாது. நீங்க தான் செக்யூலர் பார்ட்டி கிடையாது. BJP is the most secular, most democratic. So அதனால இந்த டாக்டிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. எப்ப பார்த்தாலும் துண்டுச்சீட்டு தான் உங்க வாழ்க்கையா போச்சு. இப்ப கொஞ்சம் சுயமா யோசிச்சு ஏதாவது ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. இது பண்ணீங்கன்னா தேராது. 2024ல கட்சியை தாப்பால் போட்டு அறிவாலயத்தை வீட்டுல போய் கொண்டு வேண்டியதுதான். அதனால இனிமேல் இந்த மாதிரி சீப்பான வேலையெல்லாம் பண்ண வேண்டாம். எல்லாம் உட்கார்ந்து ரூம் போட்டு யோசிச்சு ஒரு நல்ல பிளானோட வாங்க, மோதி பார்ப்போம்.